நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இயக்குனர் Vishal Venkat டைரக்ஷனில் Arjun Das, Kaali Venkat மற்றும் பலர் நடிச்சிருக்கிற Bomb தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, காலக்கம்மாய்ப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் சாமியை வச்சு வரக்கூடிய ஒரு பிரச்சனையால அந்த ஊர் மக்கள் ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிடுறாங்க. ஊர் மக்கள் ரெண்டா பிரிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த ஊரையே காலப்பட்டி கம்மாய்ப்பட்டி அப்படின்னு ரெண்டு கிராமம் பிரிச்சிடுறாங்க. அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனியான ஒரு நம்பிக்கை, வழிபாட்டு முறை, சடங்கு, சாங்கியம் எல்லாமே இருக்கு. தொட்டதுக்கெல்லாம் அடிதடி வெட்டுக்குத்துன்னு மோதிட்டு இருக்கிற அந்த ரெண்டு ஊர் மக்களையும் சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்கிறதுக்காக அரசாங்கம், கலெக்டர், போலீஸ்னு எல்லாருமே நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே வேலைக்கு ஆகலை. அதே ஊரை சேர்ந்த ஹீரோ அர்ஜுன் தாஸும் அவரோட நண்பர் காளி வெங்கட்டும் சின்ன வயசுலேயே அந்த ஊரில் நடந்த ஒரு கலவரத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. Kaali Venkat அந்த ஊர் மக்கள்கிட்ட பேசி எவ்வளவோ அவங்கள திருத்ததுக்கு ட்ரை பண்றாரு. ஆனால் அவரையும் யாருமே மதிக்க மாட்டாங்க. இந்த சமயத்தில் ஒரு நாள் Kaali Venkat திடீர்னு இறந்து போயிட்டதா சொல்லப்படுது. இல்லை இல்லை, என்னோட நண்பன் இறந்து போகல, இன்னும் அவன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாரு Arjun Das. ஆனால் Kaali Venkat இறந்து போன பின்னாலையும் தொடர்ச்சியாக அவரோட உடம்புல இருந்து கேஸ் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கிறதால அவர் சாமி ஆயிட்டாரு, அவர் தான் இந்த ஊருக்கே கடவுள் அப்படின்னு அந்த மக்கள் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப தீர்க்கமாக அதை நம்பி அவரை தொடர்ச்சியாக வழிபடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த Bomb திரைப்படத்தோட கதை. ஒரு ஃபெமிலியரான பிளாட் எடுத்துக்கிட்டு அதை ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் மூலமாக சுவாரஸ்யப்படுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க இந்த படத்தோட டீம். ரெண்டு ஜாதிக்கு மெட்டஃபரா ரெண்டு கல்லை வச்சுக்கிட்டது உட்பட படம் நெடுக சில சின்ன சின்ன ஐடியாஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஹியூமரஸாக தொடங்கக்கூடிய இந்த படம் அந்த சின்ன பையனுக்கு சூடு வைக்கக்கூடிய சீன்லேருந்து ரொம்ப சீரியஸாக நகர ஆரம்பிக்குது. அந்த சீன் ஸ்டேஜ் பண்ணப்பட்ட விதமும் எஃபெக்டிவாக இருந்தது. Kaali Venkat இறந்து போகிற சீன், அவர் இறந்துட்டாரா இல்லையா அப்படிங்கிற அந்த விவாதம் நடக்கக்கூடிய காட்சிகள், அதை வச்சு வரக்கூடிய கலாட்டாக்கள், Kaali Venkat இறந்து போன பின்னாலேயும் அவர் உடம்புலேருந்து கேஸ் ரிலீஸ் ஆகிற சீன் அப்படின்னு இந்த காட்சிகள்லாம் ஓரளவுக்கு ஃபன்னியாக இருந்தது. அதே போல் செகண்ட் ஹாஃபில் அந்த கிராம மக்கள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க அப்படிங்கிறத காட்டியிருந்த அந்த காட்சிகளும் நல்லா எழுதப்பட்டிருந்தது. முதல் பாதியில் ஃபோர் ஷேடோ பண்ண விஷயங்களை வச்சு கடைசி முக்கால் மணி நேரத்தில் வரக்கூடிய ஒரு சில நல்ல பே ஆஃப் சீன்ஸாக இருக்கட்டும், அதே போல் ஒவ்வொரு சின்ன கேரக்டர்ஸ்க்கும் கூட ப்ராப்பர் க்ளோஷர் இருக்கணும் அப்படின்னு நினச்சதாகட்டும், இது ரெண்டுமே ரொம்ப நல்லா ஒர்க் ஆகி இருந்தது. அந்த வழி என்னன்னு தெரிஞ்சிருந்தும் கூட உங்ககிட்ட நான் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு ஒரு கேரக்டர் மனம் வருந்தி பேசக்கூடிய ஒரு சீன், பட்டாசு வெடிக்கிறப்போ சாமியை காப்பாற்ற ட்ரை பண்ணுற ஒரு சீன், உரி அடிக்கும் போது எல்லாருமே யோகேஷை கூப்பிடுற சீன், எனக்கும் ஆசை இருந்துச்சு ஆனால் அது வெறும் சேர் தானடா அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்றதுன்னு இந்த மாதிரி பல காட்சிகளை சொல்லலாம். நிறைய காட்சிகளில் வசனங்களும் சிறப்பாக இருந்தது. ஒன்னா இருக்கணும்னு சாமி சொன்னதை நீங்களே கேட்கல, அப்புறம் நீங்க சொல்றதை மட்டும் நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு சொல்றது. நம்பிக்கை அப்படிங்கிறது நாம் எல்லாரும் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காக மனுஷன் கொண்டு வந்த விஷயம். ஆனால் இன்னைக்கு அந்த நம்பிக்கையே வேற மாதிரி மாறி போயிருக்கு அப்படின்னு கலெக்டர் சொல்றது. குடிச்சிட்டு வர்ற சீன்ல Kaali Venkat பேசுற டயலாக்ஸ் அப்படின்னு நிறைய காட்சிகள் வசனங்கள் நல்லா இருந்தது. எப்பவுமே ரவுடியா, கேங்ஸ்டரா, ஜெயில் கைதியா மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த மாதிரி ரோல்ஸ் மட்டுமே பண்ணக்கூடிய அர்ஜுன் தாஸை இந்த படத்துல ரொம்ப ஒரு சப்ரஸ்டான ஒரு கேரக்டர்ல எல்லார்ட்டையுமே அடி வாங்கக்கூடிய, யாருமே மதிக்காத ஒரு கேரக்டர்ல பார்க்கறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, புதுசாக இருந்தது. அந்த கேரக்டர்ல மணிமுத்து அப்படிங்கிற கதாபாத்திரத்துல டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அந்த ரெண்டு கிராமத்தோட தலைவர்களாக வரக்கூடிய சிங்கம்புலி, விலங்கு கிச்சா ரவி, குழந்தைக்காக ஏங்கி தவிக்கிற டிஎஸ்கே, அவரை கிண்டல் பண்றவராக வரக்கூடிய அமுதன் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்கிறவர், யோகேஷ் அப்படிங்கிற சின்ன பையன் கேரக்டரில் வரக்கூடிய பூவையார், அவரை ஹர்ட் பண்ணக்கூடிய இன்னொரு பையன் அப்படின்னு எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் எப்பவும் போல இவங்க எல்லாரையும் விட அதிகமாக ஸ்கோர் பண்ணுறது நடிகர் Kaali Venkat தான். கொஞ்ச நேரம் மட்டுமே வந்தாலும் ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. D. Imman அவர்களுடைய இசையில் பாடல்கள் மற்றும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரெண்டுமே இந்த படத்துக்கு ஒரு பலமாக இருந்தது. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் அப்படிங்கிற ஒரு பாட்டோட வரிகளும் அந்த பாட்டும் நல்லா இருந்தது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ், எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இருக்கக்கூடிய இந்த படத்தில் Kaali Venkat கதாபாத்திரம் தவிர வேற எந்த ஒரு கதாபாத்திரமுமே வலுவாக எழுதப்படலை. ஹீரோ Arjun Das கேரக்டர் உட்பட மணிமுத்து அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தோட எங்கேயுமே நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியலை. அவர் அடி வாங்கினாலும் சரி, அவர் ஏதாவது கஷ்டப்பட்டு பண்ணாலும் சரி, அந்த கேரக்டருக்காக நம்மளால ரூட் பண்ண முடியல. அடுத்தது, இந்த கதையை சீரியஸாக கொண்டு போகலாமா இல்லை கொஞ்சம் காமிக்கலாக எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனை ஒரு சில முக்கியமான காட்சிகளில் பார்க்க முடிஞ்சது. அது இந்த படத்தை பாதிக்கவும் செஞ்சது. ஏன்னா அந்த குழப்பத்தாலேயே இந்த படத்தோட டோனில் ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லை. செகண்ட் ஹாஃப்ல கூட கொஞ்சம் ஹியூமரஸாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சீன் நடுவில் ரொம்ப சீரியஸாக போகுது. மறுபடியும் அந்த சீனை காமெடியாகவே முடிச்சிடுறாங்க. அதே போல் பாலசரவணன் அவரோட யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு பண்ணக்கூடிய காமெடி, சாமியை தூக்கி பார்க்குறேன்னு பண்ணக்கூடிய காமெடி, இந்த சீன்ஸ்லாமும் அவ்வளோ ஃபன்னியாக இல்லை. ஆரம்பத்தில் ஏஐ இமேஜஸ் வச்சு சொல்லக்கூடிய அந்த ஊரை பற்றின கதையும் அவ்வளோ சுவாரஸ்யமாக இல்லை. அண்ட் அந்த ஊர் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கக்கூடிய கலெக்டர் கேரக்டர், அந்த அத்துவான காட்டுக்குள்ளே இருக்கிற ஊர் மக்களை கிளப்பி விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு பீஸ் சென்டர் வச்சு அது மூலமாக காசு அடிக்கணும்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதி கேரக்டர்னு இது எல்லாமே ரொம்ப ஜென்ரிக்கான ரைட்டிங்காக தான் இருந்தது. அண்ட் இந்த படத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களில் நிறைய பேருக்கு மடோன் அஸ்வின் அவர்கள் டைரக்ட் பண்ண மண்டேலா திரைப்படம் ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படத்தோட ஹீரோ கேரக்டர் ஊரில் யாருமே மதிக்காத, எல்லாருமே ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பார்க்கும்போது அந்த படத்தில் வரக்கூடிய யோகி பாபு கேரக்டர் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். அந்த சின்ன கல் பெரிய கல் அப்படிங்கிற விஷயமும், அதே போல் இந்த கதையில் எலெக்ஷன் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு முக்கியமான வித்தியாசம். மொத்தத்தில் இந்த பாம் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆவரேஜான சோஷியல் ட்ராமா, பெருசாக எங்கேயும் போர் அடிக்கலை. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த பாம் திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.